உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் தொழிலதிபர் வீட்டில் நடைபெற்ற வருமான வரி சோதனையில் கட்டுக்கட்டாக 40 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதை தடுக்க பல்வேறு அமைப்புகளும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் உள்ள காலணி வியாபாரிக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நேற்றைய தினம் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது வியாபாரியின் வீட்டில் உள்ள ஒரு அறையில் 500 ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக குவிக்கப்பட்டிருந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இதையடுத்து வங்கி ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டு பணத்தை எண்ணும் பணி நடைபெற்றது. சோதனையின் முடிவில் 40 கோடி ரூபாய் கணக்கில் காட்டப்படாமல் இருந்ததை உறுதி செய்த அதிகாரிகள் அந்த பணத்தை பறிமுதல் செய்து எடுத்துச் சென்றனர். தேர்தல் நேரத்தில் தொழிலதிபர் வீட்டிலிருந்து 40 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் ஆக்ராவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.